வேண்டும். வந்திறந்த புத்தருக்கு, வந்திறந்த புத்தருக்கு இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே.
யாரும் எங்களுக்குரிய தமிழருக்குரிய நீதி தரக்கூடிய யாரும் வர இல்லை. எந்த ஆட்சி மாறியும் எந்த ஜனாதிபதி மாறியும் எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை.
සට්ට විදිය වලද කියලා කවුරුත්
මාත්‍යා මම ආන්නේ මේක පෙන්නනවනේ පෙන්නනවනේ මාත්‍යා. ඒක අපිට විතරයිද? ඔතන කාර් වලට ඇතුළත ගියානේ ඒගොල්ලන්ට විතර නෙවෙයි, ඒගොල්ලන්ට නෙවෙයි.
தீவிரவாதம் அதே முகத்தோட தான் இருக்கு தவிர எங்களுக்கான நீதியை தரக்கூடிய யாருமே இல்லை. எல்லாரும் பொய்யா பொய் பசப்பு வார்த்தையில கூறுறீங்களே தவிர யாரும் எங்களுக்குரிய தமிழருக்குரிய நீதி தரக்கூடிய யாரும் வர இல்லை. எந்த ஆட்சி மாறியும் எந்த ஜனாதிபதி மாறியும் எங்களுக்கு எந்த தீர்வும் இல்லை.
අවෙම් human අවෙම් citizen of Sri Lanka.
අපි ඒවට උත්තර දෙන්න
මාත්‍යා මම ආන්නේ මේක පෙන්නනවනේ පෙන්නනවනේ මාත්‍යා. ඒක අපිට විතරයිද? ඔතන කාර් වලට ඇතුළත ගියානේ ඒගොල්ලන්ට විතර නෙවෙයි, ඒගොල්ලන්ට නෙවෙයි.
උත්තර දෙන්නේ නෑ ඒවට.
தமிழ் කට්ටියට විතරයි තමයි මෙයාට நீதி.
නෑ ඒගොල්ලෝ වලට නැත්තේ. ඒගොල්ලෝ කොහොමද ඇතුළට එන්න පුළුවන්?
නීතියෙන් ගිහිල්ලා අහන්න, උසාවි ගිහිල්ලා අහන්න.
නෑ ඒක උසාවි ගිහිල්ලා අහනවනම් මාත්‍යා ඒගොල්ලෝ කොහොමද ඇතුළට ඒත් සිටිසන් ඔෆ් ශ්‍රී ලංකා.
අපි ඒවට උත්තර දෙන්නේ නෑ.
இப்ப நாங்க பூசை செய்யணும்.
ඒගොල්ලෝ නිලධාරි නෙවෙයිනේ. ඒගොල්ලෝ පොලිස් නෙවෙයිනේ. ඒගොල්ලෝ සාධාරණ
කාර් එක ඇතුලේ ගියානේ.
ஐயா கார்ல போனாக்கள் ஐயா பூசை வழிபாட்டு.
சரி, நாங்கள் பூசை வழிபாடு போகலாம்.
நீங்கள் வந்து ஆர்ப்பாட்டம், அதாவது நீதிமன்ற கட்டளையை வடிவாயில பாருங்க என்ன இருக்கு. அதாவது வந்து தமிழ்லாம் இருக்கு. அதாவது மல்லா நீதவான் நீதிமன்றத்தால கையொப்பமிடப்பட்டிருக்கு. சரியா இதுல போட்டிருக்கு.
எப்படி அவன் இல்ல
எப்படி கண்டுபிடிப்பீர்கள்? பூசைக்கு வந்தவையா
ஸ்கேன் பண்ண බලන්න නැත්නම්
நீங்க நீதிமன்றத்தை ஒட்டி கிடக்காம அதை வாசிக்கட்டும்.
அவன்
வழிபாட்டுக்கு போனேன்றது உங்களுக்கு எப்படி தெரியும்?
வழிபாட்டுலாம் இருக்கிறோம்.
என்னன்னு கண்டுபிடிச்சு
அது பூசைக்கு வந்த வேலை சிங்களாக்கள்.
අපි කියන්නේ
நாங்கள் புத்தரை கும்பிடலாமா கும்பிடலையா?
සට්ට විදිය වලද කියලා කවුරුත් කියලා නෑනේ.
சட்டத்தை நிலைநாட்டுற போலீஸ், சட்டவிரோத காவல் ஒரு போலீஸ் இல்லை.
தமிழாக்கள் போய் புத்தரை கும்பிடலாதா? நாங்கள் உள்ள போயிடலாம். புத்தரை கும்பிடுறது ஆர்ப்பாட்டம் இல்லை. புத்தரை கும்பிட போயிடலாம்.
நாங்கள் கொழும்புல விகாரைக்குள்ள போய் தொழுகிறோம்.
தமிழ் பௌத்தர் இல்லையா?
புத்த மதத்தை நாங்களும் ஃபாலோ பண்றோம். ஏன் நாங்கள் இங்க போய் ப்ரே பண்ண இயலாதா? நாங்கள் கும்பிடுறது போகலாதா? சரி,
அது சரி ஐயா, கதைக்க தேவையில்லை. நாங்க சொந்தக்காரர் நாங்க. சரியா? நீங்க கதைக்க வேணாம்.
தமிழ் அவ்வளவு தான் தெரியும். தமிழ் அவ்வளவு தான் தெரியும். மிக்க தமிழ் தெரியாது.
தமிழாக்கள் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஓர்டர் இல்லையே. தமிழாக்கள் கும்பிடக்கூடாதுன்னு சொல்லி ஓர்டர் இல்லையே. தமிழாக்கள் கும்பிட சொல்லி ஓர்டர் இல்லையே.
மிக்க தமிழ் தெரியாது. அவ்வளவு தான் தெரியும்.
கும்பிடுறாக்கள் போகலாம். அது தமிழா சிங்களமாண்டு ஓர்டர் இல்லை. கும்பிடுறாக்கள் போகலாம். தமிழ் சிங்களமாண்டு ஓர்டர் இல்லை. அப்படி பார்க்க போனா நீங்க நீதிவான இல்லை, ஜாதிவாதி.
சாமி போற மாதிரி முறைச்சு
இல்ல இல்ல, அவரும் சொல்றார் கும்பிடுறாக்கள் போகலாம்.
அப்ப நான் போலாம்.
இல்ல,
கும்பிடுறாக்கள் போகலாம்டா.
போலீஸ் என்ன நீங்க நீதி தெரியும் தானே? காணி சொந்தக்காரர் உள்ள போயிடாது. எங்களுடைய இங்கே வந்து வர சிங்கள ஒண்ணு உள்ள போகலாமண்டா. நீங்க போலீஸா வேற இருமா? அதை சொல்லுங்க முதல். நீங்க யாருக்கு பாதுகாப்பு இருக்கு? கள்ளருக்கோ நீங்க பாதுகாப்பு? இந்த போலீஸ் வந்து கள்ளருக்கு பாதுகாப்போ, நல்லவங்களுக்கு பாதுகாப்போ? உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்கல. இல்ல சொல்லுங்க, உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்கல. உங்கள்ட்ட நாங்க நீதி எதிர்பார்க்கல. இல்ல, சொந்த காணி சொந்தக்காரன் உறுதி உள்ளவன் உள்ள போயெல்லாம் தடுத்து வச்சிருக்கிறீர்கள். எங்கேயோ இருந்து வந்த சிங்களவன் காரனை வர பாதுகாப்பு போட்டு கூட உள்ள உள்ள முடியும். இல்ல, நியாயத்தை சொல்லுங்க, நியாயத்தை சொல்லுங்க. நீங்கள் யார்? நீங்க போலீஸா வேற யார்? மாதிரி சொல்லுங்க. யூனிஃபார்ம் போட்டுக்க கூட கேட்கிறோம். எங்கட நாட்டில் இந்த ஸ்ரீலங்கா நாட்டில் யூனிஃபார்ம் நீங்கள் போடாட்டி கூட கேட்க மாட்டோம். நாங்கள் இதை போட்டபடியால கேட்கிறோம். நீங்கள் போலீஸா வேற யாருமா? என்னது கள்ளருக்கு பாதுகாப்பு? அது என்னது? காணி சொந்தக்காரன் காணிக்க போயிடாது. எங்கே இருந்து வந்தவன் போகலாம்னா அது என்ன நியாயம் இது?
வெளியே நிக்கிறான்.
அவன் அங்க பின்னே நிற்கிறான். போராடி கொண்டு காணிக்காரன்.
மண்ணில
அப்ப பிறகு எனக்கு உறுதி ஒன்று வச்சு கொடுக்குறீர்கள், உறுதி நீங்கள்.
இந்த சனத்தை 90ஆம் ஆண்டு ஐயா பிறந்திருந்தீங்களோ தெரியாது. 90ஆம் ஆண்டு ஹெலிகாப்டர்ல துண்டு போட்டு ஓடுங்கடாண்டு கிளைச்ச இந்த இலங்கை ராணுவம், இலங்கை அரசு படை, இன்றைக்கு இந்த மண்ணில பிறந்த மக்களை உள்ளுக்கு விடலாம் கிடையாது. இந்த மண்ணில நீங்கள் விகாரியை கட்டி எங்கட சொந்த இடத்துல
அரசாங்கம் என்ற எல்லாம் களவா உயர்வாத வகுப்பு வலயம் அறிவிச்சு களவா பத்தையால மூடப்பட்ட இடத்துல காணியை கட்டி போட்டு சட்டவிரோத ஒரு கட்டத்தை கட்டி போட்டு இப்ப அதுக்கு பாதுகாப்பு கொடுக்குறீங்க.
நாங்கள் நிலைநிறுத்த முடியாம இருக்கு. அந்த உரிமைக்கு நீங்க
நியாயத்தை சொல்லுங்க. உங்களோட காணியோ இது? உங்களோட காணியோ இது? இப்ப மதவாதியில நான் வந்து ஒரு கோயில் கட்ட விடுவீர்கள்?
அவனுக்கு ஆயுதமாகவும் அவனுக்கு
ஓ, உங்களோட காணி வேணாம். மதவாதியில நான் ஒரு இந்து ஆலயமோ ஒரு கிறிஸ்தவ ஆலயமோ விடுவீர்கள்? விடுவீர்கள்
உங்களுக்கு தெரியுமா
உங்களோட நியாயம் என்ன நியாயம் இது? பப்ளிக் அறிவிங்கோ. அப்படின்னா பப்ளிக் அறிவிங்கோ. தமிழருக்கு நாங்கள் போலீஸ் இல்ல, சிங்களவருக்கு போலீஸ் அறிவிங்கோ.
இங்க ஒரு ஆயுத போராட்டம் ஒன்று நடக்கிறது.
நாங்க உங்கள்ட்ட வர மாட்டோம். அப்படி அறிவிங்கோ.
நோட்டீஸ் எறிஞ்சு மக்களை இரவிரவா கலைச்சது அரச படை.
நீங்களும் நாட்டுல போலீஸ் உடைய உங்களை பேசி நிக்கிறோம்.
அவ்வளவுதான்.
மற்றவன் எஸ்ஐக்கு தமிழ் விளங்குது.
இந்த மண் மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம், மறக்கவும் மாட்டோம். வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டும். மந்திரந்த புத்தருக்கு, மந்திரந்த புத்தருக்கு. இனப்படுகொலை ராணுவமே, இனப்படுகொலை ராணுவமே, வெளியேறு, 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 வெளியேறு. வேண்டாம், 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 வேண்டும், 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 வேண்டும். கையெட்டு, கையெட்டு, கையெட்டு.
අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම, අපේ ඉඩම. නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය, නීති විරෝධී පන්සලය. මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාව, මිනිමර හමුදාවේ. පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්, පක්ෂපාතී පොලිස්. මිනිමර හමුදාව.
தமிழாக்கம் செய்ய.
ආරම්භක
கட்டி முடிச்சாச்சு. ராணுவத்தை போலீஸ்.